கண்களுண்டு பார்வையும் நன்று. காட்சியில்லை, இருட்டு. உயிர் காக்கும் நீரும் உன் தலைக்கு மேல் உயர்ந்தால் உன் உயிரையே குடிக்கிறது. வேகமாய் எழும் வெள்ளலையும் அழகே, ஆழிப்பேரலை என்று ஆகாத வரை. சுயமிழந்து சுகம் தரும், ஆனால் அடிமையாக்கி உன் வேர்கள் பாரம். போதை. நான் உன்னை அணுக முடியவில்லை, விலகித்தான் நிற்க வேண்டும். நெருப்பு. சதை வாயில் வழுக்கினால் உணவு, தோல் காலில் வழுக்கினால் விபத்து. வாழைப்பழம். காட்டைத் தின்று காட்டையே விதைத்து விடுகிறது யானை. தலைக்கு மேல் ஏறிவிட்டது பிளாஸ்டிக் பயன்பாடு. சீப்பு. புரட்டாத பக்கங்கள் பூச்சி அரிக்கும் வாழ்வு. புத்தகங்கள்.
உனது எந்த மொழியும் மதிப்பற்றுப் போகலாம். ஆனால் இருக்கிறது ஒரே ஒரு மொழி, மௌன மொழி.